في شأن حبيبه تعظيما وتكريما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள், குடும்பத்தார்கள், உம்மத்தார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக. பாக்கியம் பெற்ற ரமலானுடைய நாட்கள் நம்மை விட்டும் விடைபெறும் முன்னால் அதன் எல்லா பாக்கியங்களையும் அடைகிற பெரும் நசீபை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தருள்வானாக. ரமலானுடைய அருள் கொடைகளையும் மக்ஃபிரத்தையும் ஜன்னத்தையும் பெறுகிற நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, ரமலான் நம்மை விட்டும் விடை பெற்று கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அல்லாஹுவினுடைய பெரும் பாக்கியமாக நமக்கு வழங்கப்பட்ட அருள் கொடையான அந்த ரமலான் அது விடைபெறுகிற பொழுது அதனுடன் அதனுடைய மிகப்பெரிய நற்பாக்கியங்களும் நம்மை விட்டும் விடைபெறும். ஒரு பெரிய நிஅமத்தை அல்லாஹ் நமக்கு தந்துவிட்டு அது விடைபெறுகிற நேரத்தில் நாம் மிகுந்த கவலைப்பட வேண்டும். ரமலானினுடைய அன்பை பெற்றோம், ரமலானுடைய அருளை பெற்றோம். அந்த ரமலான் அது விடைபெறுகிற பொழுது ரமலான் மட்டும் விடைபெறவில்லை, அல்லாஹ் இந்த ரமலானில் அனுப்பி வைத்த சலாமத்து, ரஹ்மத்து, மக்ஃபிரத்து என்று ரமலானுடைய பாக்கியங்களும் சேர்ந்து தான் நாம் விடைபெறுகிறோம். அப்படியானால் அப்படி வழி அனுப்புகிற பொழுதும் ரமலான் விடைபெறுகிற பொழுதும் நமக்கு மிகுந்த கவலை ஏற்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹுவிடம் பேசினார்கள். உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹான் ஒரு சஹாபியத்தான பெண்மணி. அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நம்ம அந்த அம்மாவை போய் சந்திச்சுட்டு வருவோமான்னு கேட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் போய் சந்தித்து அவங்கள்ட்ட ஒரு நல்ல நசீகத்தை வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ரெண்டு பெரிய சஹாபாக்கள் அந்த அம்மாட்ட போய் உபதேசம் கேட்கணும்னு போறாங்கன்னா அந்த அம்மா எவ்வளவு பெரிய பாக்கியமான ஆளா இருக்கணும். உம்மு ஐமன் ரலியல்லாஹு வரலாற்றுல இப்படிப்பட்ட பெண்கள் எல்லாம் இருந்திருக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு போய் அந்த அம்மாவை ஜியாரத்து பண்ணி சந்திச்சுட்டு, எம்மா ஏதாவது எங்களுக்கு உபதேசம் பண்ணுங்களேன், ஏதாவது நல்ல விஷயங்களை மார்க்கத்தை எங்களுக்கு சொல்லித்தாங்களேன் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அந்த அம்மா பெரிய பாக்கியமான அம்மா உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா.
நசூருஹா உம்மு ஐமன், நான் உம்மு ஐமனை சந்திக்க போறேன் வரீங்களான்னு உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க. தாராளமாக போவோமே. இது எப்போ நடக்குது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போன பிறகு நடக்குது. வஃபாத்தான ரொம்ப இறுக்கத்துல கஷ்டத்துல சஹாபாக்கள் இருக்கிற பொழுது உடனே போய் சந்திக்கிற பொழுது அந்த அம்மா ரொம்ப அழுதாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நினைச்சு நினைச்சு அந்த அம்மா அழுதுகிட்டே இருந்துச்சு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் அழுகிறீங்கன்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வஃபாத்தை நினைச்சு நான் அழுகல. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துன்யால எந்த வாழ்க்கையை வாழ்ந்தாங்களோ அதை விட சிறந்த ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் ரசூலுல்லாஹுக்கு கொடுத்துட்டான்னு எனக்கு தெரியும். துன்யால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்ததும் மிகப்பெரிய பாக்கியமாக வாழ்ந்தாங்க. எப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தானாங்களோ, நபியை நாம இழந்தோமோ, அதை விட ஒரு பெரும் பாக்கியத்தை நாம் இழந்திருக்கிறோம். அது என்னன்னா, இனிமேல் இந்த பூமிக்கு வஹி வராது என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் வஃபாத்தானதை பத்தி நம்ம யோசிக்கிறோம். ஒரு நிஅமத்தை இழக்கிற பொழுது அதனுடைய பின்னணியில அதை விட பெரிய பாக்கியங்களை எல்லாம் நாம இழந்துருவோம். அந்த அம்மா அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு சொன்ன உபதேசம் அதுதான். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நிஅமத்தை தரான்னு சொன்னா அந்த நிஅமத்தை ஒழுங்கா பேணி பாதுகாக்கல, அதை விளங்கல, அதை அனுபவிக்கலன்னு சொன்னா, விட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த நிஅமத்து மட்டும் போகாது. அது உங்களை விட்டு போயிடுச்சுன்னா உங்களுக்கு அதை விட பேரிழப்புகள் எல்லாம் அதை தொடர்ந்து வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வஃபாத்து ஒரு இழப்புன்னு சொன்னா அதை விட பேர் இழப்பு என்ன இந்த பூமிக்கு? வஹி நின்று போச்சு, குர்ஆன் இனி வராது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இனி வரமாட்டாங்க. இப்படிப்பட்ட இழப்பை நாம சந்திச்சிட்டோம்னு அந்த அம்மா அபூபக்கர் ரலியல்லாஹுக்கும் உமர் ரலியல்லாஹுக்கும் உபதேசம் பண்ணி அனுப்புச்சு. வரலாற்றுல இது ரொம்ப முக்கியமான பாடம். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி 7வது வருஷம் ஒரு மோதிரத்தை தயார் செய்ய சொன்னாங்க. வெளிநாடுகளுக்கெல்லாம் கடிதங்கள் அனுப்புகிற பொழுது முத்திரை வைப்பதற்காக ரசூலுல்லாஹ்வுடைய விரல்ல ஒரு மோதிரம் இருக்கும். அந்த மோதிரத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு அது போடப்பட்டிருக்கும். ஹிஜ்ரி 7ல தயாரிக்கப்பட்ட அந்த மோதிரம், வெள்ளி மோதிரம் ரசூலுடைய கரத்துல இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அந்த மூணு லைன் வரும். அதுல முஹம்மதுன் ரசூலுன் அல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு இந்த மூணு லைன்ல வரக்கூடிய அந்த அடிப்படையில் இந்த மோதிரம் தயார் செய்யப்பட்டுச்சு. ஹிஜ்ரி 7ல இருந்து 11 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகிற வரைக்கும் ரசூலுல்லாஹ் கையில இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போனதற்கு பின்னால அந்த அரசாங்க முத்திரைக்கான மோதிரத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு கையில அணிஞ்சிருந்தார். அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு பின்னால உமர் ரலியல்லாஹுடைய கையில அணிஞ்சிருந்தாங்க. இந்த மோதிரங்கள் அந்த சஹாபிகளுடைய கரத்தில் இருந்த வரைக்கும் அவர்களுடைய ஆட்சியும் அமைதியாக இருந்தது, பாதுகாப்பாக இருந்துச்சு. உஸ்மான் ரலியல்லாஹு அந்த மோதிரம் பின்னால் அவங்களுடைய கைக்கு போச்சு. ஒரு நாள் குபாவினுடைய ஒரு கிணற்றுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து அந்த மோதிரத்தை அசைச்சு சரி பண்ணும் போது அது கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு. வரலாற்றுல எழுதுறாங்க, அந்த மோதிரம் இழந்ததற்கு பின்னால் தான் உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சியே அப்படியே பெரிய கலவரமாக மாறி போச்சுன்னு எழுதுறாங்க.
ஒரு பாக்கியத்தை இழந்தார்கள். ரசூலினுடைய அந்த மோதிரத்தை இழந்ததுனால உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சியில குழப்பமும் பிரச்சனையும் கலகமும் நிம்மதி இல்லாத வரலாறு கடைசியாக உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலையில போய் முடிஞ்சிச்சு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு கொலை செய்யப்பட்ட பொழுது இந்த உம்மத்துக்கு எல்லாம் ஒரு கவலை தான், ஆனா ஒலி ஹம்மானி எனக்கு ரெண்டு கவலைன்னாங்க. ஒன்னு உஸ்மான இழந்த கவலை, இன்னொன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஒரு பேரிச்சம்பழத்தை கூட என்கிட்ட தந்திருந்தாங்க, ஒரு பை. அபூ ஹுரைரா, உனக்கு எப்பொழுதெல்லாம் பசிக்குமோ அப்பொழுதெல்லாம் இதிலிருந்து பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிடுன்னாங்க. ஒரு பையில பேரிச்சம்பழத்தை போட்டு தந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் ரொம்ப பசியில இருக்கும்போது நபிகிட்ட கேட்டேன், அது ஒரு அற்புதமான பை, அது நான் உள்ள திறந்து பார்க்க மாட்டேன், பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு பசிக்கிற பொழுதெல்லாம் கையை விடுவோம், பேரிச்சம்பழம் வரும். ஒரு நாள் அல்ல, ஒரு மாசம் அல்ல, ஒரு வருஷம் அல்ல, ஒரு 10 வருஷத்துக்கு மேல நான் அந்த பைய உள்ள கையை விடுவோம், பசிச்சா எடுத்து பேரிச்சம்பழம் சாப்பிடுவேன். உஸ்மான் ரலியல்லாஹுவினுடைய கொலை ஏற்பட்டு குழப்பம் வந்த பொழுது நான் அந்த பையையும் தொலைத்து விட்டேன் என்று சொன்னார்கள் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு. என் வாழ்நாளில் ஒரு நிஅமத்தை இழந்தால் அதன் பின்னணியில் நிறைய பாக்கியங்களை நாம் இழப்போம். இது ஒரு பெரிய அடிப்படையாக விளங்க வேண்டும். ஹஜ்ரத் சஹாபிகள்ல கடைசியா மௌத்தான சஹாபி அபு துஃபைல் ரலியல்லாஹு, ஹிஜ்ரி 100க்கு மேல அவங்க வஃபாத் ஆகுறாங்க. மக்கால அவங்க ஜனாசால கலந்துகிட்ட மாதிரி எந்த சஹாபியுடைய ஜனாசாலையும் கூட்டம் கிடையாது. லட்சக்கணக்கான மக்கள் கலந்துகிட்டாங்களா. பிரமிச்சு போய் மக்காவே திகைச்சு போய் நின்றுச்சு. என்ன காரணம்? சஹாபாக்கள்ல கடைசியா மூத்தான சஹாபி, சஹாபிங்கிற அந்த ஒரு இதோடு முடியுது, அந்த சஹாபியோடு முடியுது. அப்ப இதுக்கு பின்னால் அந்த சஹாபின்னு ஒரு சஹாபி இந்த பூமியில இல்ல. கடைசியாக மூத்தாகிற அந்த சஹாபி என்று சொன்னால் கடைசி சஹாபியினுடைய மௌத்திற்கு பின்னால் இந்த உலகம் பெரிய பிரச்சனைகளை சந்திச்சது. எனவே அல்லாஹ் குலஃபாக்கள் காலம் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது சில நிம்மதி இருந்தது. அஷரத்துல் முபஷரா வாழ்ந்த காலங்களில் சில நிம்மதி இருந்துச்சு. பத்ர் சஹாபாக்கள் வாழ்ந்த காலத்தில் அமைதி இருந்துச்சு. சஹாபிகள் வாழ்ந்த காலத்தில் அமைதி இருந்துச்சு. அவர்கள் எல்லாம் அடுத்த அடுத்த கட்டம் செல்ல செல்ல இந்த உலகம் அமைதியை நிம்மதியை இழந்து குழப்பங்களை சந்தித்தது என்று சொன்னால், வாழ்க்கையில் அல்லாஹுவின் அருட்கொடைகளை நாம் விடை கொடுக்கிற பொழுது, அதிலிருந்து நாம் விலகுகிற பொழுது, அல்லது அது நம்மிடத்திலிருந்து பறிக்கப்படுகிற பொழுது, அதன் தொடர்ச்சியில் நாம் நிறைய இழப்புகளை சந்திப்போம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அல்லாஹ் ரமலானை தந்தான், அதை உணர்ந்து அமல் செய்தோமோ இல்லையோ, அல்லாஹ் ரமலானை செய்த அமல்களை அல்லாஹ் கபூல் செய்யணும். இன்னும் இருக்கிற அந்த நாட்களில் ரமலானை நாம் விடைபெற முடியாமல் நாம் அதை வழி அனுப்ப வேண்டும். அதுதான் ரமலான். எனவே வந்துச்சு, எப்படியாவது முடிஞ்சிச்சு, ஏதாவது சீக்கிரம் வெளியே வரணுங்கிற அந்த உணர்வு ஒரு மோமினுக்கு வரக்கூடாது. ரமலான் வந்துருச்சு, என்ன நம்ம சைத்தான் பொறுத்த வரைக்கும் ரமலான் விடைபெறுகிற நேரத்தில் அந்த கடைசி நேரம் தான் ரொம்ப முக்கியமான நேரம்.
எந்த ஒரு அமல்கள்லையுமே ரொம்ப தொய்வு வர்றது எப்போன்னு சொல்லி சொன்னா கடைசி நாட்கள்ல தான். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கடைசியை வச்சு தான் அல்லாஹ் கூலி கொடுப்பான்னா. கடைசியில் நீங்க எப்படி உற்சாகமா அமல்கள்ல இருக்கிறீங்களோ அதை வச்சுதான் அல்லாஹ் கூலி கொடுப்பான். இன்னமல் அமாலு பில் ஹவாத்தீன். ஒவ்வொரு நாளும் 1 லட்சம் பேர்கள் நரகத்துல விடுதலை செய்யப்படுறாங்கன்னா 29 நாள் 29 லட்சம்னா அந்த கடைசி நாள் மட்டுமே 29 லட்சத்தை அல்லாஹ் விடுதலை செய்வான்னா. அப்ப அந்த கடைசி நாள் நாட்கள் நெருங்க நெருங்க ரமலான் விடைபெற விடைபெற அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு சொர்க்கத்தையும் தன் சந்திப்பையும் அல்லாஹ் நசீபாக்கி கொண்டே இருக்கிறான். எனவே விடைபெறுகிற பொழுது மனமில்லாமல் நாம் அதை வழி அனுப்புகிற பொழுது அல்லாஹ் அந்த ரமலானை நம்முடைய எண்ணங்களை பார்த்துட்டு திரும்ப திரும்ப அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தருவான். அல்லாஹ் அடுத்தடுத்த காலங்கள்ல அல்லாஹ் ரமலானை நம்ம சந்திக்கிற நசீபை தருவான். வந்துட்டு எப்படியாவது போனா போதுங்கிற மாதிரி நினைச்சா அடுத்து அந்த நசீபு நமக்கு கிடைக்காம போயிடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருகூஅனா வ சுஜூதனா வ ததர்ருஅனா வ தகஷ்ஷுஅனா வ தம்மிம் தக்ஸீர அஅமாலினா வ தஜாவஸ் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد.